வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இரண்டு மாடு விற்பனை போடுறேன். ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா செனை வந்து அஞ்சு மாதம் தாண்டி ஆறு மாதம் ஆறு மாதம் ஆறே கால் மாதம் அந்த மாதிரி இருக்க. ரெண்டுமே சிறுவல் மாடுக்குதே. சிறுவல் மாடுங்க உடனே பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப கேல்டாக இருக்கும், படுத்து எழுந்திரிக்காது அப்படின்னாலும் நினைக்க வேண்டாம். நீங்கள் தெளிவான மாடுன்னா நீங்கள் நாலு ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். இந்த மாடு கெராங்காட்டில் மேய்ச்சது தானுங்க. ஒரு பல்லு வந்து தெரிச்சிருக்குது, நடுவில் ஒரு சந்து. தீனி தண்ணி வைக்கி புல்லு வச்ச அளவுக்கு குடிக்குது. ஒரு நேரத்தை கறவையும் கறக்குது. விலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தரத்தெடுத்த ஒரு நேரத்தை கறவை. இது காலையில் டாய் வீடியோ எடுக்கிறேன். காலை டாயவே பாருங்க மடி அப்படின்னு மடியோடு எடுத்து போட்டாலும் இருக்குது. அளவு மாடுத கண்ணு போட்டாலும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு பதினோரு லிட்டர் தாராளமாக கறக்கு. இந்த கொம்பு ஒரு ஒரு கொம்பு முதவே ஆரம்பத்தில் ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன், ஒடிஞ்சு ரெடியாக இருக்குது. ஆனால் மாடு வந்து விலைக்கு கம்மி, இருபத்தி நாலாயிரம். ஆறரை மாதம் தானே. இன்னும் நாலு மாதத்துக்கு மேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா அந்த மாதிரி போகும். கரை வச்சு கறக்கிறதுக்கு நல்ல மாடுங்க, ஒன்றும் விலைக்கே கொடுக்க வேண்டியதில்லை. தண்ணி தீனும் அப்படி திங்கி. ஃபஸ்ட்டு மாடு நல்ல தெளிவான மாடுங்க. இருபத்தி நாலாயிரம், ஆறு மாதத்துக்கு மேலே செனை. ஆறு மாதங்கிறது அஞ்சரை மாதத்துலேருந்து மேலே, ஆறு மாதம் தாண்டியும் இருக்கலாம். அதை கரெக்டான அஞ்சு மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ஒரு நேரம் ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாளைக்கு கறந்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பாருங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது எழுபது ரூபா எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடு. இது சிறுவல் மாடு தான். இது தீனி தண்ணிக்கு அளவே இல்லைங்க. வைக்கப்புல்லெல்லாம் போட்ட அளவுக்கு திங்கி மேப்பு தண்ணி எல்லாருக்கும் நல்ல நாகரிகமான மாடு சிறுவல். இது வந்து அதே கணக்கு தானுங்க செனை. அஞ்சரை மாதம் தாண்டி ஆறு மாதம் ஆறு மாதம் ஆறே கால் மாதம் அந்த மாதிரி இருக்க மாடு. இது நல்லா ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் நல்ல ஒரு கண்ணு போடுச்சுன்னா ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறக்கு அந்த மாதிரி மாடு. செனை வந்து ஆறு மாதம் கறவை நீங்கள் ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு நேரம் பெருசாலினாலும் நீங்கள் ஒரு முப்பது நாளைக்கு கறக்கலாம் எண்ணி. அப்புறம் செனைங்கிறது பத்து நாள் மின் பின் வந்து பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். வைக்கப்புல்லெல்லாம் போட்டோம்னா வைக்கப்புல் பள்ளி போடுற பாருங்க. எனக்கு பக்கத்தில் வேறு மைச்செட்டுக்கா அந்த சத்தத்துக்காக ச கேப்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். அது வைக்கப்புல் போட்டோம்னா அப்படியே வாய் நம்ப திங்கி அந்த மாடு. தீவனம் தண்ணிக்கு ரெண்டுமே அதே போல தான். நல்லா ஒரு லிமிட்லேயே வச்சுருக்கிறேனுங்க. தீவனம் தண்ணி அப்படி திங்குது, செக் பண்ணியாச்சு. எங்கள் அடித்தால் கொண்டாந்து இதோட விலை இருபத்தி ஆறாயிரம். இன்னொரு ஆயிரம் தள்ளியும் கூட ரவுண்டாக கொடுங்க. இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தீங்கன்னா கொடுத்துருவேன். பில்லு எப்படி, தண்ணி எப்படி, தீனி எப்படி, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டு மாட்டையும் ஒட்டி எடுங்க. நான் விலை போடுறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் விட்டு வீடியோ வருது, மாடு கிடைக்கலின்னு. ஆனால் விலை போடுறதே ரொம்ப கம்மியாக தான் போடுறேன். நீங்கள் அதுலேயும் பிடிச்சி தரத்தட்டு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க முடியாது. எந்த சீமையிலையாச்சும் பாருங்கள், இப்போ ஏற்பட்ட மாடு ஆறு மாதம் செனையில் இருபத்தி ஐயாயிரரூபா விலை சொல்லுவாங்களான்னு பாருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடு தர்றேன். இதுவும் அதே போல் சேம்பா ஒரு கொம்பு மொதல் வந்து ஆரம்பத்தில் கண்ணு குட்டி இல்லை, ஒரு கொம்பு ஒடிஞ்சு கூடுனுது. அது ஒன்றும் பெருசு இல்லைங்க. நான் ஒரு அடையாளத்துக்கு சொல்லணுங்கிற சொல்கிறேன்.
அருமையான மாடு வேணுங்கிறவர்கள் ரெண்டு மாட்டையுமே தாராளமாக எடுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நான் அது கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். நன்றி, வணக்கம். சென உறுதி, நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம்.